Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி பிளானிங் எப்படி பண்ணுறது, எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வீடியோ தாங்க இன்றைக்கி ஒரு விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இன்றைக்கி எங்கள் ஊரில் இன்றைக்கி சந்தை, அது சந்தையில் போய் காய்கறி என்னென்ன காய்கறி நான் அப்படி ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து இந்த காய்கறி எல்லாமே ஒரு வாரத்துக்கு மேலே தான் வரும் எனக்கு. ஏன்னா தக்காளி வெங்காயம்னா நான் 2 வாரத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது. உருளைக்கிழங்கு வந்து நம்ம வெறும் பொரியல் வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் நம்ம இட்லி சாம்பார் செய்யும்போது நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி மெத்தட். அதுக்காக நான் 1 கிலோ வாங்கியிருக்கேங்க. 1 கிலோ எப்போவுமே வாங்கி வச்சது. உருளைக்கிழங்குனா பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் அது மாதிரி வாங்கி வச்சது. பச்சை மிளகாயும் அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு வாங்கி வச்சுருக்கேன். அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம். அதை காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பொறுமையாக அதெல்லாம் இதெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கவே ரொம்ப நேரம் ஆகுங்க. சந்தைக்கு போயிட்டு வந்து அது ஒரு தனி வேலை. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்கறி சந்தையில். காலையிலே போயிடணும். அப்போ தான் இந்த மாதிரி அவரைக்காய், பீன்ஸு, ஒரு வாரத்துக்கு தேவையான இஞ்சி வந்து நாங்கள் டீக்கு மற்றபடி நம்ம குருமா எல்லாமே செய்யத்தானே செய்கிறோம். பிரட்டல் இந்த மாதிரி இதுக்கு செய்கிறதுக்கு போடுறதுக்கு. அதே மாதிரி கோவக்காய், பாவக்காய் இதெல்லாம் வாங்குறது. ஏதாவது ஒரு காய் ஒரு வாரத்துக்கு வாங்குறது. இந்த தடவை கோவக்காய் வாங்கியிருக்கு. பிள்ளைகளுக்கு வாழைக்காய்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால் வாழைக்காய். எனக்கு வாழைக்காய் உருளைக்கிழங்கே பிடிக்காது, ஒத்துக்கவும் செய்யாது. அதனால் அது ரொம்ப பெருசுப்படுத்துறது. அந்த பிள்ளைகளுக்காக நம்ம அதுதானே அதுக்கு விரும்பி சாப்பிட்றதுனால வாங்குறது. அதேமாதிரி கத்திரிக்காயும் பெருசு சின்னமும் கலந்து தான் வாங்கியிருக்கேன். சின்னமாக உள்ளதெல்லாம் ஒரு நாளைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். பெருசாக உள்ளதை நம்ம கிரேவி செய்யலாம். இல்லைன்னா அந்த இட்லி சாம்பாரில் போட்டுக்கலாம். அது வாரத்துக்கு ஒரு 2 தேங்காய் எடுத்திருக்கேன். 2 தேங்காய் பத்தாது தான், ஆனால் 2 தேங்காய் வாங்கியிருக்கேன். அப்புறம் அர்ச்சனை பண்ண காய்களை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால. அது மாதிரி பச்சை பட்டாணி வாங்கியிருக்கேன். இன்னும் உரித்து எடுத்து வைக்கணும். ஒரு வாரத்துக்கு வேணாம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா, வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம். அதே மாதிரி பூண்டுமே முதல்ல வாங்கினது ரொம்ப சின்ன பூண்டாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு இப்போ இது பரவாயில்ல. இந்த மாதிரி பூண்டுமே நம்ம வாங்கி எல்லாமே ஸ்டோர், அது மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம நல்லா நீக்கிட்டு நல்லா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதாவது அதாவது இடத்துல வைக்கணும். அதுதான் ஒரு பெரிய வேலை. ஸோ இப்போ இந்த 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 அளவு தான் இன்றைக்கி காய் ரொம்ப வாங்கலை. இதுவே எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலே தான் வரும். எல்லா காயும் அப்படி எப்படி நம்ம வைக்க போகிறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக 2 நாளைக்கு வைக்கணும். அதே மாதிரி அவரைக்காய், பீன்ஸ் எல்லாம் சாம்பாரில் போட்டுக்கலாம். வீட்டில் முள்ளங்கி வேறு இருக்குது. இந்த குடமிளகாயெல்லாம் போட்டு மண்டி வைக்கலாம். இல்லை குடமிளகாய் சட்னி அரைக்கலாம். இந்த மாதிரி நான் ஸ்டோரேஜ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்து அடியில் இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இதில் நம்ம தண்ணியோடு எதுவும் வச்சா கூட அந்த தண்ணியெலாம் வடிகிற மாதிரி இருக்கும். காய் அழுகி போயிடாது. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அவ்வளோதான் இது ஸ்டோரேஜ் இதில் பத்தும். அதனால் நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தாராளமாக அதில் வைக்கலாம்.
எல்லா காயுமே நான் இது 8 பாக்ஸ் உள்ள இதுதான் நான் வாங்கியிருக்கேன். அந்த 8 பாக்ஸில் என்னென்ன வைக்க முடியுமோ வச்சுட்டு மிச்சத்தை நான் கவரில் தான் வச்சுக்க போகிறேன். இதில் எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். கருவேப்பிலை, மல்லித்தழையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம தோதுக்கு தகுந்த மாதிரி இந்த காய்கறிகளை முடிஞ்ச வரைக்கும் நான் இதில் வச்சுட்டு மிச்சத்தை தான் நான் கவரில் போடுவேன். அதே இன்றைக்கி பீன்ஸு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லா காயுமே இதில் எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய், பீன்ஸு, அவரைக்காய், அங்கிட்டு கோவக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சிக்கு ஒரு டப்பா, பச்சை மிளகாய் நம்மளுக்கு இது காய் இல்லை அப்படின்னா இதே டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெடாது. அது மாதிரி இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது இந்த காய்கறிகள்லாம் அப்படியே இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும் இந்த பாக்ஸில் போட்டு வைக்கிறது. முன்னெல்லாம் நம்ம கவரில் போடுவோம். இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கிறதுனால இடமும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு நாளைக்கு ஃப்ரிட்ஜு எப்படி எங்கோட்ட ஃப்ரிட்ஜில் எவ்வளோ ஸ்டோரேஜு என்னங்கிறத நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு நிறைய நிறைய இடம் சேவ் ஆகும். பாக்ஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம மேலே அடுக்கி வச்சுக்கலாம். இல்லை கீழே உள்ள கொஞ்சம் இடத்துலையே நம்ம வச்சுக்கலாம். அதனால நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பச்சை பட்டாணியும் நம்ம உரித்து எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் அதாவது குடையில் இது ஃப்ரிட்ஜு கடியிலே ஒரு இந்த மாதிரி கொடுத்துருக்கா வெங்காயம் வைக்கிறதுக்கு, அதிலே வச்சுருது. சின்ன வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருவேன். அதெல்லாம் நல்லா தோல் நீக்கிட்டு எடுத்து இதே மாதிரி பூண்டே அந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா அது எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து 2 வாரத்துக்கு தேவை வாங்கியிருக்கு எல்லாமே. காய்கறி மட்டும்தான் நம்மளுக்கு. இது தக்காளி, வெங்காயம், அந்த பூண்டெல்லாம் நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் வாங்கிக்கிற போது நம்மளுக்கு அது வந்து கொண்டக்கடலை, பட்டாணி இந்த மாதிரி வச்சு கூட நம்ம ஓட்டிக்கலாம். அதேமாதிரி கருவேப்பிலையை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது உருகி காய வச்சு எடுத்து வச்சுருவேன். இந்த நேரம் பார்த்து இன்றைக்கி சந்தை நேரம் பார்த்து முருங்கைக்கீரை வந்துருச்சு. முருங்கைக்கீரையே கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு முருங்கைக்கீரை வாங்கின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கட்டாக இருந்தது. ஒரு கட்டு 20 ரூபாய்னாங்க. நான் 3 கட்டு வாங்கினேன். 3 கட்டுன்னு சொன்னோன்னே 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சரி 3 கட்டை வாங்கிட்டு நம்ம இதை உருகி வச்சுருவோம். இன்றைக்கி சமையல் முடிஞ்சிச்சு, அதனால சரி இன்றைக்கி வைக்கலை. உருகி வச்சுட்டு நாளைக்கு தான் பொரிக்க போகிறேன். பொரிச்சிட்டு மிச்சத்தை நம்ம பொடி இடிக்கிறதுக்கு வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஏன்டா வாங்கினோம்னு இப்போ அதை அவ்வளோவே உருகி அதை எடுத்து வைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வேலை. ஆனால் உருகி வச்சிட்டோம்னா இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பொரியல், வறுவல் இந்த இதில் எல்லாம் போட்டுக்கிறதுக்கு நல்லது தான். ஆனால் நான் இட்லி பொடிக்காக தான் வாங்கியிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பாதியை பொரிச்சிட்டு மிச்சத்தை நிலக்காய்ச்சலே காய வச்சேன்னா நான் இட்லி பொடியை எப்போ திரிக்கிறேனோ அப்போ அதில் போட்டு நம்ம திரிச்சுக்கலாம். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயெல்லாம் கீரை வாங்கி வச்சதே கிடையாது. இன்றைக்கி தான் வாங்கி வச்சுருக்கேன். அது நாளைக்கு செஞ்சிருவேன், 2 நாளைக்குள்ளே. அது மாதிரி கருவேப்பிலையும் இந்த மாதிரி உருகி டப்பாவில் போட்டு நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம தாளிக்கும் போது சூப்பராக எடுத்து போட்டுக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு டென்ஷன்லாம் போயிடும். அதே மாதிரி மல்லித்தழையும் அதே மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பழைய வெங்காயம் இருந்துச்சுங்க, உரிச்சிட்டேன். நான் இந்த மாதிரி உரித்து ஸ்டோர் பண்ணதே இல்லை. ஆனால் இது உடனே உரித்தா உடனே சமைச்சிடணுமா. நீங்கள்லாம் இந்த மாதிரி உரித்து வைக்காதீங்க. வச்சாலும் ஒரே நாளில் இன்றைக்கி நைட்டு உரித்து வச்சா காலையில் செஞ்சுருக்கேன். அது மாதிரி செய்கிறதுக்கு தான் நான் உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் செய்யலாமேன்னு உரித்து வச்சுருக்கேன்.